பேலியோ டயட் அப்படின்றது வெயிட் லாஸ் டயட் தானே, நான் சரியான எடையில தான் இருக்கேன், நான் எதுக்காக பேலியோ டயட் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் கேட்டார். முதல்ல இதுக்கு என்ன பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேலியோ டயட்ல உடல் எடை குறையிறது உண்மைதான். ஆனால் இது உடல் எடை குறையிறதுக்கான வெயிட் லாஸ் டயட் மட்டுமே கிடையாது. இதுல பல நன்மைகள் இருக்கு. இது மரபணு ரீதியா நம்ம உடம்புல பல மாற்றங்களை ஏற்படுத்தி நம்ம ஆரோக்கியமா வாழ்றதுக்கு உதவி செய்யுது. நம்மளுடைய செல்களுக்கு தரமான கொழுப்பை கொடுத்து அதை ஆரோக்கியமா இயங்க வைக்குது. நம்மளுடைய மூளை ஆரோக்கியமா இயங்குறதுக்கு தேவையான பாலி அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் மற்றும் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இது ரெண்டுமே சரியான அளவுல இந்த டயட்ல கிடைக்குது. மெட்டபாலிக் சிண்ட்ரோம் அப்படின்ற ஒரு சிக்கல்னால வர்ற நீரிழிவு, இதய பிரச்சனைகள் இது அத்தனையிலிருந்தும் இது விடுதலை கொடுக்குது. நம்ம உடம்புல பல நோய்களுக்கு காரணமான இன்சுலின் ரெசிஸ்டன்ஸையும் இது குறைக்குது. இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை அதிகப்படுத்துது. நம்மளுடைய சிறுகுடல் பெருக்குடல்ல இருக்கிற நுண் உயிர்களை வளர்த்து, அதாவது கட் ஃப்ளோராவை வளர்த்து இன்ஃப்ளமேஷன் ஏற்படாம பார்த்துக்குது. இது இல்லாம லீக்கி கட் சிண்ட்ரோம் அல்லது இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம் அப்படின்ற ஒரு கண்டிஷன் வராம பார்த்துக்குது. வீக்கம், அலர்ஜி, அலர்ஜி இது போன்ற விஷயங்கள் நம்ம உடம்புல நடக்காம பார்த்துக்குது. நம்மளுடைய உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை ரொம்பவும் அதிகமா கூட்டுது. நம்மளுடைய இரத்த கொழுப்பு அளவுகளை சரியான அளவுல மெயின்டைன் பண்ணிட்டு இதய நாளங்கள்ல அடைப்பு ஏற்படாம பார்த்துக்குது. அல்லது ஏற்கனவே கொஞ்சம் அடைச்சிருந்ததுன்னா அது மேலும் வளராம பார்த்துக்குது. எல்லா ஊட்டச்சத்துக்களும் சரியான விகிதத்துல கிடைக்கிறதுனால நம்மளுடைய பிளட் ப்ரெஷரை அது மெயின்டைன் பண்ணுது, அதாவது நார்மலாகவே மெயின்டைன் பண்ணுது. ஒரு சஸ்டைன்டு எனர்ஜி கொடுக்கறதுனால பசி உணர்வை கட்டுப்படுத்தி நாள் முழுவதும் நாம ரொம்ப எனர்ஜெட்டிக்காகவும் சுறுசுறுப்பாகவும் இயங்குறதுக்கு அது உதவி செய்யும். நம்மளுடைய செரிமானம், சத்துக்களுடைய உறிஞ்சும் தன்மை இது அத்தனையும் அதிகப்படுத்துது. டைப் டூ டயபெட்டிஸ்ல இருந்து நம்மளை வெகுவா வெளியில கொண்டு வருது. டைப் ஒன் டயபெட்டிஸுக்கு இன்சுலின் டோஸை ரொம்பவும் குறைக்குது. பேலியோ உணவு முறையில டாக்ஸின்ஸ் ரொம்ப கம்மி, அதனால எளிதான சீரான உடல் எடை குறைப்பும் நடக்குது. ஆட்டோ இம்யூன் டிசீஸ் அப்படின்ற விஷயங்களை குறைச்சி அதுல இருந்து தீர்வு கொடுக்குது. பெண்களுக்கு உண்டான பிசிஓஎஸ், பிசிஓடி போன்ற நீர்க்கட்டிகளிலிருந்து விடுதலை கொடுக்குது. ஆண் பெண் இருப்பாளருக்கும் ஹார்மோனை சமநிலைப்படுத்தி அவங்களுடைய இன்ஃபர்டிலிட்டி அப்படின்ற ஒரு விஷயத்திலிருந்து வெளியில கொண்டு வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான அனைத்து விஷயங்களையும் அது மேம்படுத்தி உதவி செய்யும். குறிப்பா புற்றுநோய் வராம நம்மளை பாதுகாக்குது. இந்த மாதிரி பேலியோ டயட்டோடைய நன்மைகள் பத்தி பேசணும்னா இன்னும் நிறைய பேசிக்கிட்டே போகலாம். இப்ப நான் சொன்னது ஒரு சில விஷயங்கள்னா அது கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட நன்மைகளை நம்ம உடம்புக்கு கொடுக்குது. குறிப்பா சொல்லணும்னா நம்மளுடைய நான் கம்யூனிகபிள் டிசீஸ் அப்படின்ற தொற்றா நோய்கள் அத்தனையிலிருந்தும் விடுதலை கொடுத்து நம் உள் உறுப்புகளை ரொம்ப ஆரோக்கியமாக வச்சு சரியான உடை எடை குறைப்பையும் நடத்தி நம்மளுடைய எடையும் எனர்ஜியும் சரியான அளவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குது. இந்த மாதிரி பேலியோ உணவு முறையில பல நன்மைகள் இருந்தா கூட இதற்கு எதிராக பேசுற பலருடைய கட்டுக்கதைகளை நம்பி பலரும் என்ன பண்றாங்கன்னா ஆரம்பிக்கிறாங்க, ஒரு நூறு நாள் இரநூறு நாள்ல விட்டுறாங்க. பேலியோ டயட் அப்படின்றது உடல் எடை குறைப்பு டயட் மட்டும் கிடையாது. இது மாதிரி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பல நன்மைகளை கொடுக்கும் டயட். நம்ம சரியான எடையில இருந்தா கூட பேலியோ டயட் ஃபாலோ பண்றது நம்மளை வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியமா வச்சுக்கும். அதனால எப்பயுமே இந்த டயட்டை ஆரம்பிச்சு இடையில விட்டுறாம தொடர்ந்து கடைபிடிங்கள் அப்படின்றதான் நான் சொல்ற வேண்டுகோள்.